ஹாய் ஹலோ, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? Welcome to my YouTube channel. இன்றைக்கி என்ன வீடியோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நமக்கு பிளான்லாம் ரிலீஸ் ஆயிடுச்சு. ஸோ எல்லாமே கிளியராக நோட்டீஸ் போர்டில் சங்கர் சார் சொல்லியிருக்காங்க. ஸோ அதில் COUPON CODE அப்படின்னு ஒன்று இருக்குது இல்லையா, அந்த COUPON CODE first என்னது அப்படின்றத நான் உங்களுக்கு கிளியராக எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். அந்த கூப்பன் கோடை பேஸில் தான் நமக்கு பிளான் 2 இருக்குது. அது வந்து இந்த கூப்பன் கோடை ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்கிட்டிங்கன்னா தான் நீங்கள் அந்த பிளானை நீங்கள் வந்து செலக்ட் பண்ண முடியும். ஸோ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ COUPON CODE அப்படின்னு பார்த்தீங்கன்னா 3 மந்த்ஸ்க்கு நம்ம வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண போகிறோம். August, September, October. So ஒவ்வொரு மந்த்துக்கும் பார்த்தீங்கன்னா 7,000 ருபீஸு. ஸோ ஆகஸ்ட் மந்த்து நீங்கள் வந்து பே பண்ணிங்கன்னா நெக்ஸ்ட்டு 3 மந்த்ஸ்லேருந்து அதுக்கப்புறமா வந்து நீங்கள் அந்த கூப்பன் கோடை யூஸ் பண்ணலாம். இப்போ நீங்கள் வந்து ஸ்டெப் 1 வந்து பார்த்தீங்கன்னா COUPON CODE 7,000 rupees நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணுறீங்கன்னா 8,000 ருபீஸ் ஒர்த்து உங்களுக்கு கூப்பன் கோடு கிடைக்கும். அதை நீங்கள் வந்து ஆஃப்டர் 3 மந்த்ஸ் நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணி 3 மந்த்ஸ்க்கு அப்புறமா உங்களை வந்து நீங்கள் அந்த கார்டை வந்து கூப்பன் கோடை வந்து நீங்கள் யூஸும் பண்ணலாம், சேலும் பண்ணலாம். அந்த கூப்பன் கோடை எப்படி பண்ணோம் அப்படின்றத SBO வந்து ரெக்கமெண்ட் பண்ணுவாங்க. அந்த இடத்துல நீங்கள் வந்து சேல் பண்ணிக்கலாம். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட மெர்கண்டைசர் மாதிரி தான். இந்த கூப்பன் கோட் சேலுன்றது பார்த்திங்கன்னா மெர்கண்டைசர் தான். ஏற்கனவே நம்ம மெர்கண்டைசரில் பார்த்துருப்போம். நம்ம வந்து மொத்தமாக வந்து இப்போ பல்காக ஐடிஸை பர்ச்சேஸ் பண்ணி வச்சுப்போம். அண்டு அந்தந்த லொக்கேஷனில் நம்மளை கிட்ட அவங்க கான்டாக்ட் பண்ணி அந்த ஐடிஸை வாங்கி நம்ம அவங்களுக்கு பின் பர்ச்சேஸ் மாதிரி அதை வந்து ஆக்டிவேட் பண்ணி கொடுத்தோம் இல்லையா. ஸோ அந்த மாதிரி தான் இதுவும் வரும் அப்படின்ட்டு நமக்கு நோட்டீஸ் போல் சார் சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த கூப்பன் கோடில் நிறைய பேருக்கு டவுட் இருக்குது. அதாவது இந்த கூப்பன் கோடை வந்து 7,000க்கு நம்ம வாங்கிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம இதை வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாமா அப்படின்னா பண்ண முடியாது. ஒரே டைமில் நீங்கள் 7,000க்கு நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணணும். அப்படி நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிங்கன்னா, அதாவது நம்ம கம்பெனி டைப் பண்ண கம்பெனியில் தான் நமக்கு ப்ராடக்ட்ஸ் நம்ம பர்ச்சேஸ் பண்ண போகிறோம். அண்ட் ப்ராடக்ட்ஸ் எல்லாமே பார்த்திங்கன்னா வெளியில் நார்மலாக நமக்கு வந்து மளிகை கடையிலெல்லாம் கிடைக்கிற ப்ராடக்ட்ஸ் தான் இங்கேயும் இருக்கும். ஓன் ப்ராடக்ட்ஸ் எதுவுமே கிடையாது. ஸோ நம்ம வந்து மளிகை லிஸ்ட் எப்படியும் மந்த்துக்கு போடுவோம் இல்லையா, அந்த மாதிரி இங்கே நம்ம மந்த்லி ஒரு பில்லு போடும்போது இங்கே நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணும்போது இப்போ நீங்கள் வந்து ஒரு 10,000க்கு பர்ச்சேஸ் பண்ணுறீங்க அப்படின்னா இந்த கூப்பன் கோடில் இருக்கிற அந்த 8,000 இருக்கு இல்லையா, அதில் எக்ஸ்ட்ரா ஒரு 1,000 இருக்கு இல்லையா, அந்த 1,000 அதில் வந்து ரெடியூஸ் ஆகிடும். ஸோ 9,000 ஆகிடும். அதில் உங்களுக்கு ஒரு 500 எக்ஸ்ட்ராவாக ரெடியூஸ் பண்ணி அதை உங்கள் வேலெட்டில் ஆட் பண்ணுவாங்க. ஸோ நீங்கள் வந்து 10,000ல் 1,000 போனால் 9,000, 9,000ல் 500 போனால் 8,500 நீங்கள் பே பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ நமக்கு 1,500 நமக்கு வந்து சேவ் பண்ணிக்கிறோம்.
அது வந்து 3 மந்த்ஸ்க்கு அப்புறம் தான் இந்த கூப்பன் கோடை நம்ம யூஸ் பண்ண முடியும். ஸோ இந்த கூப்பன் கோடு வந்து மந்த்லி மந்த்லி ரெகுலராக வாங்கணும். ஒரு தடவை நீங்கள் வாங்காமல் விட்டுட்டீங்கன்னா உங்கள் ஐடியை வந்து க்ளோஸ் பண்ணிடுவாங்க. ஸோ 3 வாட்டி கரெக்டாக ரெகுலராக வாங்கணும். இந்த கூப்பன் கோடை நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணுறதுக்கு நீங்கள் கார்டு மூலமாக கூட நீங்கள் பேமெண்ட் பண்ணலாம். அது எல்லாமே வந்து உங்களுக்கு ஆப்ஷன்ஸ் எல்லாமே கம்பெனி சைட்லேருந்து வரும். நம்ம அதை எப்படின்றத பார்த்துக்கலாம். ஸோ கம்பெனி டீட்டெயில்ஸ் எல்லாமே பார்த்திங்கன்னா நமக்கு ஆகஸ்ட் மந்த்து எல்லாமே கிளியராக சொல்லுவாங்க. எந்த டைம் எந்த டேட்டில் நம்ம பர்ச்சேஸ் பண்ணுவோம் அந்த கூப்பன் கோடை, அண்ட் எந்த கம்பெனி எல்லா டீட்டெயில்ஸ் A to Z எல்லாமே வந்து உங்களுக்கு இன்ஃபர்மேஷன் கொடுப்பாங்க. ஸோ இதுதான் வந்து கூப்பன் கோட். இந்த கூப்பன் கோடு பேஸில் தான் உங்களுக்கு 2 பிளான் இருக்குது, சேல்ஸ் அண்ட் ப்ரொமோஷன். ஸோ இது வந்து விருப்பம் இருக்கிறவங்க சேல்ஸுக்கு போவாங்க. இந்த கூப்பன் கோடு என்னால் வாங்க முடியாதுன்றவங்க தான் வந்து ப்ரொமோஷன் டீமுக்கு போவாங்க. ஸோ உங்களுக்கு கிளியராக நான் சொல்லியிருக்கேன்னு நினைக்கிறேன். ஸோ கூப்பன் கோடுன்றது 3 மந்த்ஸ்க்கு, இதுக்கப்புறம் நீங்கள் வாங்க வேண்டியது கட்டாயம் கிடையாது. நீங்கள் தேவைப்பட்டால் நீங்கள் கூப்பன் கோடை நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். நீங்கள் கூப்பன் கோடை பர்ச்சேஸ் பண்ணி நீங்கள் சேலும் பண்ணிக்கலாம், அண்ட் நீங்கள் கூப்பன் கோடை நீங்கள் பர்ச்சேஸும் பண்ணிக்கலாம். அது உங்களுடைய விருப்பம். பட் ஸ்டார்டிங்கில் 3 மந்த்ஸ் கண்டினியூவாக நம்ம வாங்கணும். கொஞ்சம் கொஞ்சமாலாம் வாங்க முடியாது. ஒரே டைமில் 7000 and 7000 7000 இந்த மாதிரி தான் நம்ம வாங்க முடியும். ஸோ உங்களுக்கு கிளியராக புரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறேன். ஸோ இதில் ஏதாவது சம்மந்தமாக டவுட் இருந்துச்சுன்னா நீங்கள் என்னோடய வீடியோவில் கமெண்ட்ஸில் கேளுங்க, நான் உங்களுக்கு கிளியர் பண்ணுறேன். மறக்காமல் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், என்னோடய வீடியோக்கு லைக் கொடுங்க. Thank you.